விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, இதுக்கு பின்னாடி இந்த பசுபதி ராகினி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை நிரூபித்து நம்ம காவேரி சீக்கிரமே விஜயை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. இன்றைக்கான எபிசோடில் காவேரி விஜய்க்காக பேசுனது உண்மையாகவே ரொம்பவே சூப்பராக தரமாக இருந்ததாங்க சொல்லணும். இதுக்கு முன்னாடியே காவேரி இப்படி பண்ணியிருந்தா இப்போது இந்த வெண்ணிலா இந்த மாதிரிலாம் ஆட்டம் ஆடிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. காவேரி உண்மையாகவே தப்பு பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். வாங்க என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். காவேரிக்கு மனசே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. விஜய்க்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கிறாங்க. விஜய்க்கு கால் பண்ணி பார்க்குறாங்க, கால் போகலை, சுவிட்ச் ஆஃப்னு சொல்லிட்டு வருது. உடனே வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்போது விஜய்க்கு ஏதோ பிரச்சனையாக இருக்குமோ, மனசே சரியில்லையே, நம்ம போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. ஆட்டோவில் போயிட்டுருக்கும்போதே இங்கே தாத்தா பாட்டிக்குமே பார்த்தீங்கன்னா காவேரி கால் பண்ணி பேசுகிறாங்க. விஜய் அங்கே வந்தாரா, கால் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லிட்டு வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா இங்கே வரல, ஒரு வேளை போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருப்பான், ஃபோனை எதுவும் வாங்கி வச்சுருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் ஸ்டேஷனுக்கு தான் போகிறேன் தாத்தா, நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து போகிறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு விஷயத்தை கேள்விப்பட்டு இப்போ தான் காவேரி சரியான முடிவெடுத்திருக்கா, இதுக்கு முன்னாடியே இப்படி வந்து முடிவெடுத்து இந்த வெண்ணிலாவை வெளுத்து வாங்கியிருந்தா அவள் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருப்பாளா அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. காவேரி வந்ததை பார்த்துட்டு இந்த ராகினி பசுபதியெல்லாம் ஒரு மாதிரி நக்கலாக பார்க்குறாங்க. என்ன காவேரி இங்கே எதுக்காக வந்த, உன்னோட கான்ட்ராக்ட் புருஷனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வந்தியா, அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜய் போலீஸ்காரர்கிட்ட எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. நான் வெண்ணிலா மேலே அவ்வளோ உசுராக இருந்தேன், நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, அவள் காணாம போனதுலேருந்து அவளை எங்கெல்லாம் தேடி பார்த்தேன், எதுக்காக அவள் ஃபேமிலியை போயிட்டு நான் கொல்ல போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த அன்பு வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே டோட்டலாக தனக்கேற்ற மாதிரி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு. சொத்துக்காக தான் இதெல்லாம் வந்து இந்த விஜய் பண்ணா, வெண்ணிலா வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டா அவள் பக்கம் சொத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இப்படிலாம் பண்ணா, என்னதான் இவன் வந்து நைட்டோட நைட்டாக அவங்க வீட்டில் போயிட்டு மிரட்டி அங்கேருந்து போக வைக்க சொன்னான், அப்படி போனாலுமே மறுபடியும் எப்போவாச்சும் வந்துடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தான் இந்த உலகத்தை விட்டு அனுப்ப சொல்லிட்டான் அப்படின்னு வந்து ரொம்பவே பார்த்திங்கன்னா தப்பாக எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அன்பு பேச பேச இங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு செம்ம கோவம் வருது. இவர் வந்து தானாலாம் இப்படி பேசலை, இவர் இப்படிலாம் பேச வைக்கிறாங்க, இவருக்கு பின்னாடி வந்து வேற ஒருத்தவங்க தான் இருக்கிறாங்க, அதை கேட்டுக்கிட்டு தான் இவரெல்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்யாணம் கான்ட்ராக்ட் விஷயம் அந்த இது பற்றியுமே பார்த்திங்கன்னா போலீஸ்காரங்களுக்கு விஷயம் தெரிய வருது. அதை பற்றியுமே பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. நான் கான்ட்ராக்ட் போட்டு தான் காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அந்தளவுக்கு நான் வெண்ணிலா மேலே அவ்வளோ பாசம் வச்சுருந்தேன். அதையும் தாண்டி நானும் காவேரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம். கான்ட்ராக்டு ஒரு விஷயமே எங்கள் லைஃப்பில் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து வெண்ணிலா வந்து மறுபடியுமே வந்து வந்தா. வெண்ணிலாவையே என் காவேரி தான் வந்து ஹோம்லேருந்து கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே விஜய் வந்து போலீஸ்காரங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. விஜய் என்னதான் சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா இந்த அன்பு அப்படியே வந்து உல்டாவாக அதை வந்து தப்பாக அப்படியே மாற்றி சொல்லிடுறாரு. இங்கே போலீஸ்காரருக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செம்ம குழப்பமாயிடுது. யார் சொல்கிறத நம்பனே அப்படின்னு வந்து தெரியல. நான் வந்து இன்னும் விசாரணையை ஸ்டார்ட் பண்ணல, நான் வந்து போயிட்டு வந்து நான் பார்த்துக்கிறேன், என்னோடய விசாரணையே வேறு மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ காவேரியுமே பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. இங்கே நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காவேரியை பார்த்ததுமே பார்த்திங்கன்னா விஜய்க்கு ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா கில்ட்டியாகவும் இருக்குது, ஒரு பக்கம் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்குது. பார்த்ததுமே என்ன காவேரி நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எப்படிங்க உங்களை விட்டுட்டு இருக்க முடியும், நான் கால் பண்ணி பார்த்தேன் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லிட்டு வருது, ஏங்க என்னாச்சு, நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் நடந்த எல்லா விஷயத்தையுமே விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை நான் தான் வந்து ஆக்சிடென்ட் பண்ண சொன்னேன்னு சொல்லிட்டு என்னோட சித்தப்பா வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு காவேரி, அதனால தான் இப்போ வந்து என்னை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இந்த ஆள் எதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறான்னு சொல்லிட்டு எனக்கு உண்மை புரியலை. ஆனால் இவன் வந்து தானாக இப்படிலாம் பண்ணலை, இவனுக்கு பின்னாடி வந்து இவனோட சம்மந்தி தான் எல்லா வேலையுமே பார்க்குறான் அந்த பசுபதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு அது தெரிஞ்ச விஷயந்தாங்க, நீங்கள் விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா வெளியே போனால் அந்த இன்ஸ்பெக்டருமே வந்து வந்துடுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வராங்க. வெண்ணிலா காவேரியை பார்த்துட்டு செம்ம கோவப்படுறாங்க. நீ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் எதுக்காக வந்தேன்னா நான் வராமல் வேறு யார் வருவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கான்ட்ராக்ட் போட்டு பணத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டு நீ எல்லாம் எதுக்கு வந்து பேசுகிற, விஜயோட பொண்டாட்டின்னு வந்து இங்கே சொல்லிட்டு நிற்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வந்து விஜயோட பொண்டாட்டி தான், நான் மட்டும்தான் விஜயோட பொண்டாட்டி, வேறு யாருமே கிடையாது. என்னோட விஜய் இதுக்கு மேலேயும் நான் யாருக்கிட்டையுமே விட்டு கொடுக்குற ஒரு ஐடியாவிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி செம்ம சூப்பராக வந்து பேசுகிறாங்க. காவேரி பேசுகிறத கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலாக்கே ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசும்போது அப்போது ஒரு மாதிரி பேசினேன், நான் விஜய் லைஃப்பை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் சொன்னேன், நான் இல்லைன்னு சொல்லலை. விஜய் ஓகேன்னு சொன்னால் உன்னை வந்து ஏற்றுக்கிட்டால் கண்டிப்பாக நான் தாராளமாக அவர் லைஃப்பை விட்டு போகிறதுக்கு தயாராக தான் இருந்தேன். அவர் டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு முடியவே முடியாதுன்னு சொல்கிறாரு, நான் எப்படி அவரை விட்டுட்டு போக முடியும்? இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட என்னால் விஜயை யாருக்குமே விட்டு தர முடியாது. விஜய்க்கு ஒன்றுனா நான் தான் வந்து நிற்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு காவேரி கூட வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நடிச்சிட்டு இருக்கிறியா காவேரி, இப்போ கூட நீ பணத்துக்காக தான் வந்து விஜய் வேணும்னு சொல்லிட்டு சொல்லுவ, மற்றபடிலாம் உனக்கு பாசம்லாம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய்க்குமே கோவம் வருது. இங்கே பாரு வெண்ணிலா, இதுக்கப்புறம் என் காவேரியை பற்றி நீ எதுனாலும் பேசணுன்னா அவ்வளோதான், உன்னை பார்த்தாலே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, தயவு செஞ்சு வாயை மூடிட்டு அமைதியாக இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் இந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நான் தான் விஜயோட ஒய்ஃப் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை பற்றி வந்து மறுபடியுமே பேசிகிட்டு இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜய் எந்த தப்புமே பண்ணலை, விஜய்க்கு எதிராக வந்து ஏதோ சதி வேலை நடந்திருக்கு, அவரை வந்து மாட்டி விடணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம விஜய் ஒன்று சொல்ல, இந்த பக்கம் அன்பு ஒன்று சொல்ல, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் இருந்துக்கிட்டு காவேரி வந்து நீ போயிட்டு வெளியே போயிட்டு நில்லுமா, உன்னோட சாட்சிக்கு தேவைப்படுச்சுன்னா நாங்கள் உள்ளக்க கூப்பிட்றோம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நம்ம காவேரிக்கு வெளியே போகவே மனசு இல்லை. விஜயை பார்த்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. காவேரி நீ வெளியே கூட நிற்க வேணாம், நீ கிளம்புமா வீட்டுக்கு, நீ இங்கே இருந்தால் உன்னை தேவையில்லாமல் கஷ்டப்படுத்துவாங்க, உன்னை அசிங்கப்படுத்துவாங்க, நீ வீட்டுக்கே போயிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு இல்லை விஜய் என்னால் முடியாது, உங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு வீட்டுக்கு போனாலும் மனசுக்கு நிம்மதியாகவே இருக்காது, நான் இங்கேவே இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் வெளியவே வெயிட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. வெண்ணிலாவுமே வெளியே போயிட்டு நிற்கிறாங்க. காவேரிக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் காவேரி வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் எல்லாருமே பதறிட்டு இருக்கிறாங்க. குமரன் வந்ததுமே எங்கள் காவேரி இன்னும் வரலையே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னங்க உங்கள் கூட தான் காவேரி வருவான்னு சொல்லிட்டு நினச்சா நீங்கள் என்ன தனியாக வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து கேட்குறாங்க. இல்லை நான் காவேரியை பார்க்க தான் இங்கே போனேன், பொருட்காட்சிக்கு போயிட்டு அவளோட கொஞ்சம் இருந்தேன், ஆனால் காவேரி தான் வந்து போக சொல்லிட்டா, அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் வந்து கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அதனால நான் கடைக்கே போயிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்குமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறதுனால காவேரியுமே வேறு வழி இல்லாமல் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னாச்சு காவேரி, ஏன் இன்னுமே வரலை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அக்கா இங்கே கொஞ்சம் ஒர்க்கு இன்னும் முடியலை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே ஒரு பதட்டத்தோடையே பேசுகிறாங்க. இதனால் கங்காவுக்கு டவுட் வருது, ஏன் காவேரி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறா, ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு வந்து மனசுலேயே நினச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாமா இருந்துக்கிட்டு சும்மாவே பிரச்சனை மேலே பிரச்சனையாக நடந்துகிட்ருக்கு, இந்த டைமில் காவேரி வெளியே இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியுமே வந்து கால் பண்ண சொல்கிறாங்க. எப்படி வருவ, நாங்கள் வேணால் வந்து உனக்கு ஹெல்ப்புக்கு வரவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு அச்சோ அக்கா நீ கொஞ்சம் சமாளிக்க அம்மாவை, நான் தான் வந்துடுவேன், இன்னும் கொஞ்சம் நேரம் தான் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் பதட்டத்தோடையே பேசுகிறாங்க. இங்கே நம்ம கங்காவுக்கு சந்தேகம் அதிகமாக தான் ஆகுது. ஆனால் சாரதா கிட்ட அம்மா கொஞ்சம் வேலையில் இருக்காம வந்துருவாம்மா, அவள் போட்டுட்டு எப்படி வர முடியும், கொஞ்சம் நீங்கள் எதுவும் பதட்டம் அடையாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் காவேரியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீண்டி பார்க்குறாங்க இந்த ராகினி அண்டு பசுபதி எல்லாமே. என்ன காவேரி எதுக்காக நீ தேவையில்லாமல் இங்கெல்லாம் வந்து நின்று இருக்கிற, பேசாமல் உன் வீட்டுக்கு போ, அதான் உனக்கு நல்லது, தேவையில்லாமல் அசிங்கப்படாத எங்ககிட்ட, கண்டிப்பாக நீ என்ன தான் நினச்சாலும் விஜயெல்லாம் வெளியே கொண்டு வரவே முடியாது, நாங்கள் அந்த மாதிரி பக்காவாக பிளான் போட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் காவேரி இந்த நாய்கிட்டலாம் பேசுகிறதே சுத்த வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அப்செட்டாக இருக்கிறாங்க. எப்படினாலும் நம்ம விஜயை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரணும், கண்டிப்பாக விஜய் இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டார், அவரை பற்றி நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நிவின் இருந்துக்கிட்டு காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன காவேரி, சேஃபாக வீட்டுக்கு போயிட்டியா? நியூஸ் எல்லாம் பார்த்தேன், விஜய்க்கு ரொம்பவே பிரச்சனையாக இருக்குது, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் நடந்த எல்லா விஷயத்தையுமே காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நான் ஸ்டேஷனில் தான் இருக்கிறேன் நிவின், இந்த மாதிரி விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க, வெண்ணிலா பிரச்சனை இல்லை, வெண்ணிலா இது வேறு, அவங்க அப்பா அம்மாவை விஜய் தான் வந்து கொலை பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே வந்து பொய்யா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார் அவங்க சித்தப்பா. விஜய் இப்போ பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கிறாரு, எனக்கு என்ன பண்ணதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்குமே காரணம் பசுபதி ராகினி தான் அப்படி அந்த விஷயத்தையுமே நிவின் கிட்ட வந்து சொல்கிறாங்க காவேரி. இதை கேட்ட நிவினுக்கு பயங்கர கோவம் வருது. அதுக்கெல்லாம் திருந்தவே திருந்தாதுங்களா, எதுக்கு தான் இப்படி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நீ இரு காவேரி, நீ எதுவும் வருத்தப்படாத, இந்த மாதிரி டைமில் வந்து நீ வந்து தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் யோசிச்சிடக்கூடாது, நான் பார்க்குறேன் நில்லு, நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காலை கட் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பசுபதிக்குமே வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. ஏய் பசுபதி, நீ என்ன தான் பண்ணிகிட்ருக்கிற, மாமான்னு கூட உனக்கு மரியாதையே இல்லை, தேவையில்லாமல் இப்போ விஜய்க்கு எதிராக வந்து எதுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிற, காவேரி சந்தோஷமாக இருக்கக்கூடாது அதானே உனக்கு, இப்போ பாரு உன் பொண்ணு எப்படி சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லிட்டு நீ பாரு, கண்டிப்பாக நீ அவளை கஷ்டப்படுத்த கஷ்டப்படுத்த உன் பொண்ணு வாழ்க்கை தான் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட நிவின் பேசிட்டு வைக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நிவின் இருந்துக்கிட்டு அஜயை பார்த்து பேசுகிறாங்க. அஜயை பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குறாங்க. இதெல்லாம் யார் பிளான், உண்மையை சொல்லு, இதெல்லாம் யார் சொல்லி நீயும் உங்கள் அப்பாவும் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா அஜய் இருந்துக்கிட்டு எல்லா உண்மையுமே கக்கிறாங்க. இந்த மாதிரி ராகினியும் பசுபதி தான் இந்த மாதிரி வந்து சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. நிவின் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிடுறாரு. இங்கே பாரு, நீ பேசுனது வந்து ரெக்கார்டாக இருக்குது, நீயே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உண்மையை சொல்லிட்டா நல்லது, அவன் நீயே வந்து நல்லவனாக மாறிட்டு போயிட்டு சொல்லிட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களே கண்டுபிடிச்சி இந்த வீடியோ நான் காமிச்சு அவங்க உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா அவ்வளோதான், நீயும் ஜெயிலில் தான் கிடப்ப ஆயுஸ் முழுசும் அப்படின்னு வந்து ரொம்பவே வந்து மிரட்டி இங்கே அஜய் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வராங்க. தர தரன்னு இழுத்து தான் கூப்பிட்டு வராங்க. இங்கே அஜய் வரதை பார்த்துட்டு இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே நம்ம நிவின் தரமான சம்பவம் தான் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நிவின் இருந்துக்கிட்டு குமரன் கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லி அவரையுமே பார்த்தீங்கன்னா வர வைக்கிறாங்க. குமரன் நிவின் எல்லாருமே சேர்ந்து இங்கே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா அஜயை வந்து போலீஸ்காரங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகினிக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. அன்பு தலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடியை தூக்கியே போட்டுறாரு நம்ம அஜய். ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்பனை பற்றி யோசிக்காமல் இப்படி உண்மையை உளறி கொட்டிட்டியேடா, இதுக்கப்புறம் நான் காலம் முழுக்கும் ஜெயிலில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படியோ நம்ம நிவின் ஹெல்ப்பால் நம்ம விஜய் வந்து வெளியே விட்டுறாங்க. நம்ம விஜயும் காவேரியும் சேர்ந்து நம்ம நிவினுக்கு ரொம்பவே thanks சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம நிவினும் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் லைஃப்பில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்குமே பார்த்தீங்கன்னா விஷயத்தை புரிய வைக்கிறாங்க. வெண்ணிலாவும் இதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீ வரப்போகிற எபிசோட்லாம் அடுத்தடுத்து ரொம்பவே ட்விஸ்ட்டாக இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.